நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகளில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய தாக்கத்தை எதிர்பார் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். குறிப்பா நாம் தமிழர் கட்சியுடைய ஸ்டார் வேட்பாளராக கருதப்பட்ட காளியம்மாள் அவர்கள், மடிய ஜென்னிஃபர் அவர்கள், வித்யா வீரப்பன் அவர்கள், ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள், தென்காசி மதிவாணன், ஹிமாயன் அவர்கள், இவங்கெல்லாம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க என்று நம்பப்பட்டது. அதே போல இந்த தேர்தல் முடிவுகளை நாம் பார்க்கிற பொழுது ஒன்றை மட்டும் மிக தெளிவாக சொல்ல முடியும். இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற இருக்கிறது. இதுவரைக்கும் வந்திருக்கிற நிலவரத்தின் அடிப்படையில நாம் தமிழர் கட்சி அரக்கோணம் தொகுதியில ஏழு புள்ளி ஆறு ஏழு விழுக்காடு வாக்களையும், ஆரணியில ஏழு விழுக்காடும், மத்திய சென்னையில ஏழு விழுக்காடும், வட சென்னையில பதினோரு விழுக்காடும், தென் சென்னையில எட்டு விழுக்காடும், சிதம்பரம் தொகுதியில ஆறு விழுக்காடும், கோவையில ஆறு புள்ளி ஏழு விழுக்காடும், கடலூர் தொகுதியில ஏழு விழுக்காடு, தருமபுரியில ஏழு விழுக்காடு, திண்டுக்கல் தொகுதியில ஒன்பது விழுக்காடு, ஈரோடுல வந்து பத்து விழுக்காடு, கள்ளக்குறிச்சி தொகுதியில எட்டு விழுக்காடு, காஞ்சிபுரத்துல பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு, கன்னியாகுமரி தொகுதியில ஆறு விழுக்காடு, கரூர்ல ஒன்பது விழுக்காடு, அதே போல கிருஷ்ணகிரி தொகுதியில ஒன்பது விழுக்காடு, மதுரையில வந்து பத்து விழுக்காடு, மயிலாடுதுறையில வந்து பன்னெண்டு விழுக்காடு, நாகப்பட்டினம் தொகுதியில பதினாலு புள்ளி அஞ்சு விழுக்காடு, நாமக்கல்ல எட்டு விழுக்காடு, நீலகிரியில வந்து ஆறு விழுக்காடு, பெரம்பலூர் தொகுதியில பன்னெண்டு விழுக்காடு, ராமநாதபுரம் தொகுதியில ஒன்பது விழுக்காடு, சேலம் தொகுதியில வந்து ஆறு விழுக்காடு, சிவகங்கை தொகுதியில பதினஞ்சு புள்ளி ஐந்து விழுக்காடு, ஸ்ரீபெரும்புதூர்ல பதினோரு விழுக்காடு, தென்காசி தொகுதியில பதிமூணு விழுக்காடு, தூத்துக்குடியில பதிமூணு விழுக்காடு, தேனியில எட்டு விழுக்காடு, திருச்சியில பன்னெண்டு விழுக்காடு, திருநெல்வேலியில வந்து பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு, திருப்பூர்ல எட்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு, திருவள்ளூர்ல எட்டு விழுக்காடு, திருவண்ணாமலையில எட்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு, வேலூர்ல ஆறு விழுக்காடு, விழுப்புரம் தொகுதியில ஆறு விழுக்காடு, விருதுநகர் தொகுதியில ஒன்பது புள்ளி அஞ்சு விழுக்காடு என்று கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்களை தாண்டி இதுவரைக்கும் இது வந்து ஒரு மணியுடைய கருத்து கணிப்பு ஒன்பது ஒன்பது விழுக்காட்டை நெருக்கி நாம் தமிழர் கட்சி போய்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக நாம் பத்துல இருந்து பன்னெண்டு விழுக்காடு வாக்குகளை தாண்டி ஒட்டுமொத்தமாக பெறும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஒரு பெரிய உழைப்பை நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் கொடுத்தது. பெரிய பணபலம் இல்லை, பெரிய படை இல்லை, புதிய சின்னம், அந்த சின்னத்தை போய் சேர்ப்பதற்கான நாட்கள் இல்லை, எந்த பணபலமும் இல்லை, எந்த கட்சியோட கூட்டணி வைக்கல. இப்ப திமுகனா ஒரு பத்து கட்சி கூட்டணி, அதிமுகனா ஒரு ஆறு கட்சி கூட்டணி, பாஜகனா ஒரு பதினோரு கட்சி கூட்டணி, மூன்றுமே கூட்டணி. திமுகவுக்கு பணபலம் இருக்கு, அதிமுகவுக்கு பணபலம் இருக்கு, பாஜகவுக்கு பணபலம் இருக்கு, ஊடக வலிமை இருக்கிறது, மிகப்பெரிய அளவுல தமிழ்நாடு முழுக்க வந்து அவங்களுக்கு ஆட்கள் இருக்கிறது, பொருளாதாரமா செலவு செய்யறதுக்கு சோர்ஸ் இருக்கிறது. பாஜகவுக்கு பல பேர் வந்து பேசுறாங்க, திமுகவுக்கு பல பேர் வந்து பேசுறாங்க, நடிகர் நடிகர்களுடைய ஆதரவு இருக்கிறது. அதே போல அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு IT wing team இருக்கிறது. ஏற்கனவே ஆண்ட கட்சி, பொருளாதாரத்துல சிக்கல் கிடையாது. இந்த மூன்று கட்சிகளுக்கு மத்தியில கூட்டணி வைக்காம, ஓட்டுக்கு பணம் கொடுக்காம, ஒத்த ரூபா கூட காசு கொடுக்காம ஒரு கட்சி பெறுகிற ஒவ்வொரு வாக்கும் மதிப்பு மிக்க வாக்குகள். இவ்வளவு பெரிய இடைஞ்சலுக்கு மத்தியில இது அதிமுகவுடைய சின்னம் ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகால சின்னம், பாரதிய ஜனதா கட்சியின் சின்னம் ஒரு முப்பது ஆண்டு சின்னம், திமுக சின்னம் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷ சின்னம், இப்போ மக்கள்கிட்ட போய் சேர்ந்த சின்னம். இவங்களுக்கு எம்ஜிஆர் அண்ணா அப்படின்னு உழைச்ச சின்னம் அதிமுகவுக்கு, அவங்களுக்கு பெரியார் கருணாநிதி அண்ணான்னு உழைச்ச சின்னம், பாஜகவுக்கு பெரும்பெரும் தலைவர்கள் உழைச்ச சின்னம், இந்தியா முழுக்க சேர்ந்த சின்னம். மோடியுடைய ரோட் ஷோ நடத்தப்படுகிறது, பெரும்பெரும் தலைவர்கள் வராங்க. அப்படி எதுவுமே இல்லாம புதிதாக ஒரு சின்னம், பதினெட்டு நாள் தான் இருக்கு, பெரிய ஊடக வலிமை இல்லை, பெரிய அளவுல வந்து பணம் இல்லை, எந்த மீடியாவும் காட்ட மறுக்கிறாங்க. மக்கள்கிட்ட அண்ணன் சீமானும் நாம் தமிழருடைய பேச்சாளர்களும் பேசுற பேச்சின் மூலமாக, சமூக ஊடகத்தின் மூலமாக, IT wing மூலமாக ஒரு சின்னம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்பட்டு இவ்வளவு பெரிய வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்குறாங்க. தென்காசியில ஜான் பாண்டியன் மிகப்பெரிய ஒரு தலைவர், கிருஷ்ணசாமி மிகப்பெரிய ஒரு தலைவர், ரெண்டு தலைவர்கள் போட்டிடுறாங்க. ஆனா தென்காசியுடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ரெண்டு தலைவர்களையும் தாண்டி இப்போதைக்கு வரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகளை தாண்டி ரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஹுமாயூன் கபீர் அவர்கள் தஞ்சாவூர்ல மிகப்பெரிய அளவுல வாக்குகளை பெற்று அவரு மூன்றாம் இடத்துல இருக்காரு. திருச்சியில ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள், இது எல்லாத்தையும் தாண்டி நாகப்பட்டினத்துடைய வேட்பாளர் கார்த்திகா அவர்கள் கம்யூனிஸ்டுடைய கோட்டையில கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெற்று மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இப்படி திருநெல்வேலியில அதிமுகவை விட நாம் தமிழர் கட்சி வாக்குகளை அதிகமாக பெற்றிருக்கிறது. இப்படி இப்படி வரக்கூடிய செய்திகள் வந்து மிகப்பெரிய நம்பிக்கை கொடுக்கிறது. அப்போ கூடுதலாக நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பெரிய வலிமையோடு இந்த தேர்தலில் பொருளாதாரம் மட்டும் இருந்திருந்தா நாம் தமிழர் கட்சி பெரிய தாக்கத்தை வந்து இந்திய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் முடக்கப்பட்டது. அந்த என்ஐஏ சோதனை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு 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 தாக்கத்தை கொடுத்தது. இது எல்லாமும் இது இருந்தும் கூட நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல் அரசியல்ல பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஏழு சுற்று முடிவுகளில் தான் இந்த ஒன்பது விழுக்காடு வாக்கு. இன்னும் கிட்டத்தட்ட சரிபாதி வாக்கள் எண்ணப்படலை. சரிபாதி வாக்கள் எண்ணப்பட்டு ஒரு நான்கு மணி நிலவரப்படி நாம் தமிழர் கட்சி பெரிய தாக்கத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். சமூக ஊடகங்கள்ல எட்டு தொகுதியில நாம் தமிழர் கட்சி மூன்றாம் இடம் என்பதையே கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஓட்டுக்கு பணம் கொடுக்காம பெறக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளுமே வெற்றி பெற்ற வாக்குகள் தான். நாம் தமிழர் கட்சி தென்காசியில ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் வாக்கு செலுத்திருக்காங்கன்னா அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேருக்கும் இதுவரைக்கும் செலுத்திக்கிற ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேருக்கும் அவர் தான் பாராளுமன்ற உறுப்பினர். வெற்றி தோல்வியை தாண்டி நாம் தமிழர் கட்சி ஒரு லட்சம் வாக்குகளை ஒரு தொகுதியில தாண்டிட்டாலே அது வெற்றிக்கு சமம். அது நான்கு மடங்கு வெற்றிக்கு சமம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல கட்சி மூன்று மடங்கு வளர்ந்திருக்கிறது. உண்மையிலே களத்துல நம்ம பார்க்கிறோம், கட்சி வந்து வளர்ந்திருக்கிறது. கட்சியுடைய பொறுப்பாளர்கள் வந்து எல்லா இடங்களும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. எழுபது விழுக்காடு முதல் முறையாக வாக்குச்சாவடி முகவர்களை இந்த முறை தான் நியமித்திருக்காங்க. அடிப்படை கட்டமைப்பு நாம் தமிழர் கட்சி வந்து இந்த முறை நிறைவு செய்திருக்காங்க. பெரிய அளவில் வந்து கீழே கிராமங்கள்ல வேர் பரப்பி இருக்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு மாநில கட்சி. நாம் தமிழர் கட்சி ஒரு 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 தேசிய இன விடுதலைக்காக போராடுற கட்சி. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் அது சட்டமன்ற தேர்தலுக்கான கட்சியாகத்தான் பெரும்பாலும் பார்க்குறாங்க. இது மோடியா ராகுல் காந்தியா அப்படி நடக்கிற போட்டி. ஆனால் அதற்கு மத்தியில நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்கள், நாம் தமிழர் கட்சிக்காரங்க இந்த தேர்தலில் எத்தனை பேர் இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியை உண்மையான தொண்டர்கள் யாரு அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா மற்ற எல்லாமே கூட்டணி, அதிமுக கூட வந்து நாங்க வெற்றி பெற்றா யார் பிரதமர் தான் அறிவிப்போம், அந்த ரெண்டு பேர்ல யார் கூட சேர்றது அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுத்தாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி பிரதமர் வேட்பாளரை அறிவிக்கல. திமுக அதிமுக பொறுத்தவரை ஏற்கனவே பாஜகவோடும் காங்கிரஸோடும் மாறி மாறி கூட்டணி வச்ச கட்சி தான், அதனால அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா நாம் தமிழர் பிரதமர் வேட்பாளர் அறிவிக்காம இவ்வளவு வாக்குகளை பெறுவது என்பதே ஒரு வந்து பெரிய செய்தி. ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் ஒரு அடித்தளமாக அமைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இதுவரைக்கும் மாறிடுச்சு. தேர்தல் ஆணையம் எட்டு விழுக்காடு இல்லைன்னா ரெண்டு எம்பி சீட்டு, ரெண்டு எம்பி சீட்டு நாம் தமிழர் கட்சி இப்போதைக்கு வரைக்கும் எடுப்பதற்கான சூழல் இல்லை. ஆனா எட்டு விழுக்காடை தாண்டி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறுவதே இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி உழைப்புக்கு கிடைக்கிற மிகப்பெரிய அங்கீகாரம். இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கிற அந்த நிலைப்பாடில் இருந்து நாம் தமிழர் கட்சி தங்களுக்கு வேண்டப்பட்ட சின்னத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்ல மைக் சின்னமே உறுதி செய்யப்படலாம், இல்ல புதிய சின்னத்தை வாங்கி கொண்டு நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு அடித்தளமாக இந்த தேர்தலை பயன்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு கடுமையான உழைப்பு. சீமானுடைய குரல் வளை முழுமையா பாதிக்கப்பட்டு எந்த தலைவரும் எட்டு கூட்டம் போடல, எந்த தலைவரும் இத்தனை மணி நேரம் பேசல, ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேல வந்து எந்த தலைவரும் பயணிக்கல. சும்மா சொகுசு கார்களை உட்காந்துக்கிட்டு கையாட்டி போட்டு கூட தலைவர்கள் மத்தியில காலை பத்து மணி தொடங்கி இரவு பத்து மணி வரைக்கும் எட்டு கூட்டம், ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒரு மணி நேரம் ரத்தம் வேர்வையாக மாறி சொட்ட சொட்ட உலக அரசியல், சூழல் அரசியல், சமூக அரசியல், இந்திய அரசியல், பல்வேறு அரசியலை பேசி மக்களுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு அரசியல் பயிலரங்கத்தில் பேசுவது போல இளைஞர்களும் மாணவர்களும் பள்ளிக்கூடம் விட்டுட்டு கல்லூரி விட்டு ஓடி வந்த அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்கிற எத்தனையோ கூட்டங்களை பார்க்க முடிந்தது. அதுவும் சுரண்டையில கோவில்பட்டியில கூட்டின கூட்டங்கள் எல்லாம் அண்ணன் சீமானுக்கு தமிழ்நாட்டில் எந்த தலைவருக்கும் கூடாத கூட்டம். அப்படிப்பட்ட ஒரு உழைப்பை கொடுத்துருக்கார். அந்த உழைப்புக்கான முழுமையான அங்கீகாரம் இப்பொழுது கிடைக்கவில்லை என்றாலும் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவுல வாட்டு வாக்குக்கு பணம் வாங்காம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம சீமான் வளர்ந்து வரணும், நாம் தமிழர் கட்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக வாக்கு செலுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒவ்வொரு இடத்திலும் நாம் தமிழர் கட்சிக்கு தனித்து நின்று இவ்வளவு பெரிய வாக்குகளை பெற்றிருப்பது என்பது நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் வரலாற்றில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக இருக்கும். எல்லாரும் சொன்னது நாம் தமிழர் கட்சி கடந்த முறை வாங்கின வாக்குகளை விட பெறாது, பின்னுக்கு தள்ளப்படும்னு. அதை முறியடித்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.